அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். இந்தியாவின் பதினாலாவது பிரதமராக பதவியேற்ற பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இறந்திருக்கிறார். பல்வேறு தலைவர்கள் அவருக்காக அஞ்சலிகள் செலுத்துகிறாங்க. மன்மோகன் சிங் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இந்தியாவுடைய பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகளில் அவருடைய பங்கு முக்கியமானதாக இருக்குது. மன்மோகன் சிங் இந்தியாவுடைய வரலாற்றில் என்னவா நினைவு கூறப்படுவார் அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஒருங்கிணைந்த இந்தியாவில் பஞ்சாப் மாகாணத்தில் ஒரு குக்கிராமத்தில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பிறந்தாங்க. அவங்க இந்தியாவுடைய பிரிவினைக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த கிராமத்திலேயே ஆரம்ப கல்வியை படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுடைய பிரிவினை ஏற்பட்ட பொழுது பல்வேறு குடும்பங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பிடுங்கி தள்ளப்பட்டுச்சு. அதில் ஒரு குடும்பமாக பஞ்சாப் மாகாணத்திலிருந்து இந்தியாவுக்குள்ளே வந்த குடும்பம் தான் பிரதமர் மன்மோகன் சிங்கோட குடும்பம். அவர் அகதி முகாம்களில் தான் தன்னுடைய இளமை காலத்தை கழிச்சிருக்கிறார். இந்தியாவுக்கு வந்த பிறகு தன்னுடைய கல்வியின் வழியாகவே அவர் பல உயரங்களை தொற்றிருக்கிறார் அப்படிங்கிறதும் அவருடைய வரலாற்றில் முக்கியமானது. பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய முதல் பட்டப்படிப்பை முடிக்கிற வரைக்கும் அவர் மிகுந்த சிரமங்களுக்கு, பொருளாதார நெருக்கடிகளுக்கு இடையில தான் கல்வியை தொடர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவருக்கு கிடைச்ச கல்வி உதவித்தொகை, இந்த ஸ்காலர்ஷிப் வழியாக அவர் கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்டுன்னு பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களெல்லாம் பொருளாதாரம் தொடர்பாக படிச்சுட்டு வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவுடைய வர்த்தகத்துறை ஆலோசகராக நியமிக்கப்படுறாரு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு பொருளாதார சார்ந்த பதவிகளில் அவர் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நிதித்துறையின் தலைமை பொருளாதார ஆலோசகராக வந்த பிறகு பின்னாடி திட்டக்குழு துணைத் தலைவராக, ரிசர்வ் வங்கி ஆளுநராக, பிரதமரோட ஆலோசகராக, பல்கலைக்கழகத்துடைய மானியக்குழு தலைவர், இப்படி பல பதவிகளில் பதவி வகித்து தன்னுடைய பணி ஆற்றிக்கிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டத்தில் அவர் அரசியலுக்கும் வர்றார். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசேகருடைய ஆட்சி முடிவு செய்யப்பட்டு ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரத்தில் கொல்லப்பட்டு இந்தியா ஒரு நிலையற்ற தன்மையில் இருந்த காலகட்டம். இந்தியாவுடைய பொருளாதாரமும் ரொம்ப நெருக்கடியாக இருந்த காலகட்டம். அந்த நேரத்தில் நரசிம்மராவ் அமைச்சரவையில் யார் நிதியமைச்சராகிறது அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வருது. அன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களுக்கான எரிபொருள் வாங்குகிற அளவுக்கு தான் இந்தியா கிட்ட அந்நிய செலாவணியே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வளைகுடா பகுதிகளில் நடந்த போர்களால் எரிபொருளோட விலை அதிகமாக இருந்துச்சு. வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் முதலீடு பண்ணியிருந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் கூட இந்தியாவுடைய முதலீடை வாபஸ் வாங்குற ஒரு நெருக்கடியை இந்தியாவுக்கு ஏற்படுத்தினாங்க. அப்படியான இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக இருந்த காலகட்டத்தில் தான் நரசிம்மராவுடைய அமைச்சரவையில் இவர் வந்து நிதியமைச்சராக வர்றாரு. இந்தியாவிடம் இருந்த தங்கம் அடகு வைக்கப்பட்டு இந்தியாவுடைய பொருளாதாரம் மீட்டெடுக்கப்பட்டதும் இதே மன்மோகன் சிங் நிதியமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான். மிக முக்கியமாக அவர் மீது பலரும் சொல்லக்கூடியது, அவர் தாராளமாக திறந்து விட்டார், இந்தியாவுடைய சந்தைகளை திறந்து விட்டார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனால் மன்மோகன் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறத வெறும் ஜிடிபி கணக்குகளில் மட்டும் பார்த்தவர் கிடையாது அப்படிங்கிறது அவருடைய பின்னாடி பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்த அந்த ஆட்சி காலத்திலிருந்து நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அவர் தன்னுடைய முதல் நிதிநிலை அறிக்கை அந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறப்ப அவருடைய உரை வந்து ரொம்ப முக்கியமானது. அதோடைய கடைசியில் அவர் சொன்ன அந்த வாசகம், ஒருவருக்கான காலம் கைகூடினால் பூமியில் எந்த சக்தியாலும் அவர்களுடைய சிந்தனைகளை நிறுத்த முடியாது அப்படின்னு பிரான்ஸை சேர்ந்த ஒரு முக்கியமான ஆய்வாளர், எழுத்தாளர், அரசியல்வாதியான விக்டர் ஹூகோவுடைய அந்த கொட்டேஷனை சொல்லி தான் அவர் முடித்தார். அடிப்படையில் இந்த பொருளாதார நடவடிக்கைகள் குறித்து கூட அவர் வந்து இந்தியாவுடைய பலமே இந்தியாவுடைய மக்கள் தான், இந்த மக்களுக்கு தொழில் முனைவு வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும், அதுதான் இந்தியாவை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும் அப்படிங்கிறத அவர் இந்த பொருளாதார நடவடிக்கைகளுக்கெல்லாம் காரணமாகவும் அந்த மேற்கோள்களை அவர் தன்னுடைய சகாக்கள்கிட்ட சக அதிகாரிகள்கிட்டலாம் பகிர்ந்திருக்கிறதையும் அவங்கெல்லாம் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தியாவுடைய நிதியமைச்சராக வந்து அதில் பல்வேறு சவால்களை தாண்டி நின்ன பிரதமர் மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி நாலுல இந்தியாவுடைய பிரதமராக வர்றார். அதுவும் ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான். அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் அவர் வந்து அந்த பத்தாண்டு கால அவருடைய ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்தியாவுடைய வரலாற்றில் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்தியா வந்து முதல் முறையாக ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த மைல்கல்லை எட்டுச்சு. வெறும் ஜிடிபி பொருளாதார வளர்ச்சி இப்படி மட்டுமே யோசிக்கிறது கிடையாது. பொருளாதார வளர்ச்சி சாமானிய மக்களும் அதில் சேர்ந்து வளரணும், சமூக நீதி, சமத்துவம், ஏழை எளிய மக்களுக்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதும் மன்மோகன் சிங்குடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றா அவர் வச்சிருந்ததை பல இடங்களில் அவர் பேசுகிறப்ப தெரிவிச்சிருக்கிறார். அவருடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர் பல்வேறு சாதனைகள் செய்திருந்தாலும் அது தொடர்ச்சியாக விமர்சனங்களால் மட்டுமே அணுகப்பட்டு அவருடைய உண்மையான சாதனைகள் மறைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த அரசாங்கம் எடுத்த மிக முக்கியமான நடவடிக்கை வந்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி பண்ணுறது. அன்னைக்கு வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கே இது மிக மிக ஆபத்து அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்கள் பத்திரிகைகள்லாம் எழுதி தள்ளுனாங்க. லட்சக்கணக்கான விவசாயிகள் பலனடைகிறதுக்காக அவர் அந்த அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணார். அதை விமர்சித்தவங்க இன்னைக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் பெரும் முதலாளிகளுக்காக தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கிறத பற்றி எங்கேயுமே யாரும் பேச மாட்டாங்க. அவருடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியில் இந்தியாவுடைய வறுமை வந்து ஒழிக்கப்பட்டுச்சு. அது கிட்டத்தட்ட பல ஆய்வுகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் இருபத்தாறு கோடி பேருக்கு மேலே வறுமையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தரவுகளாக ஆய்வுகளாக இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே அவங்க வந்து இந்தியாவில் வறுமைக்குள்ளான மக்கள் தொகையோட எண்ணிக்கையை குறைச்சிருக்காரு அப்படிங்கிறதும் தெல்ல தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி நாலுல இந்தியாவில் வறுமையில் இருந்த மக்களுடைய எண்ணிக்கை நாற்பது புள்ளி எழுபத்தோரு கோடி.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அது இருபத்தாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடியாக குறைஞ்சது. இதெல்லாமே வந்து இந்த பத்தாண்டுகளில் அவர் செஞ்ச சாதனைகள். அதற்கு அடிப்படையாக அவர் செஞ்ச மிக முக்கியமான திட்டங்கள் வந்து ரெண்டு. ஒன்று, தேசிய உணவு பாதுகாப்பு, எல்லோருக்கும் கட்டாயம் உணவு அளிக்கிறதுக்காகவே அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி பேரிலான அந்த திட்டத்தை இந்த பத்தாண்டுகளில் நரேந்திர மோடி அரசாங்கம் எப்படி வீணடிச்சது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அந்த திட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமப்புற பகுதிகளுக்கும் அடிப்படையிலான ஒரு பொருளாதாரத்தை கொண்டு போய் சேர்த்தது. இது கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்தினது. அதன் வழியாக நுகர்வு அப்படிங்கிறது அந்த மக்கள்கிட்ட ஏற்பட்டுச்சு. அதன் வழியாக அவர்கள் சத்தான உணவையும் தங்களுடைய அடிப்படையான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பல ஆய்வுகளில் வெளியே வந்திருக்குது. இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கூட அன்னைக்கு எதிர்க்கட்சிகளால், பாஜக மாதிரியான ஆட்சியாளர்களால் பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. இன்னொன்று முக்கியமானது, இவர் கொண்டு வந்த அடிப்படை கல்வி உரிமை சட்டம், எல்லோருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுலையும் அவர் ரொம்ப தீவிரமாக அவருடைய பத்தாண்டு கால ஆட்சியை அவர் கடைபிடிச்சார். அடிப்படையில் அகதி முகாமிலிருந்து கல்வியின் வழியாகவே இந்தியாவுடைய பிரதமராக வந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதனால தான் அவருக்கு கல்வி, சுகாதாரம், கிராமப்புற பொருளாதாரம் இதன் மீதெல்லாம் அதிர அக்கறையோட இந்த திட்டங்கள் எல்லாம் அவர் தீட்டினார். அதே மாதிரி டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, நேரடியாக பலனாளிகளின் அக்கௌண்ட்டில் பணம் கொடுக்கறது, அதுவும் மன்மோகன் சிங்கால தான் அறிமுகப்படுத்திச்சு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண மக்களுக்கு நேரடியாக அரசாங்கத்துடைய உதவிகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான திட்டங்களாக அவர் வடிவமைச்சார். அதே மாதிரி டாக்டர் மன்மோகன் சிங்குடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியில் தான் போலியோ இல்லாத இந்தியா அப்படிங்கிற இலக்கை இந்தியா எட்டுச்சு. இப்படி பல வகைகளில் இந்தியாவுடைய கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, வறுமையை ஒழிக்கிறது, இந்தியாவுக்கான உலக அளவில் அங்கீகாரங்களை பெற்றுக் கொடுப்பது, இப்படி பல வழிகளில் வந்து செயல்பட்ட அரசாங்கமாக இருந்த இந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளால், அதாவது பாஜக, ஆர்எஸ்எஸ் இவர்களால் தொடர்ந்து பத்தாண்டுகளால் சதிகளாலேயே போலி பிரச்சாரங்களிலாலேயே வீழ்த்தப்பட்டுச்சு அப்படிங்கிறதும் இன்னைக்கு பலரும் இன்னைக்கு பேசுகிறாங்க. இது வந்து இந்த பத்தாண்டுகள் நரேந்திர மோடி ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் மக்களுக்கும் சரி பல ஆய்வாளர்களுக்குமே புரிய வருது. இன்னொரு விஷயம் நாம் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மன்மோகன் சிங்குடைய இந்த காலகட்டத்தில் அவர் பேசாத தலைவர் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னும் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படியானவராக இருந்ததில்லை, அவர் அமைதியானவராக இருந்தவர் இல்லை, அவர் ரொம்ப பலவீனமானவர் அப்படின்லாம் பாஜகவினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அதற்கெல்லாம் பதில மன்மோகன் சிங்கே ஏற்கனவே கொடுத்துருக்கிறார். நான் வந்து வீதிகளில் வந்து அப்பாவி மக்கள் மீது வன்முறைகள் நிகழ்த்துறதை ஆதரிக்கிற ஆள் கிடையாது, அப்படி இருந்தால் தான் நீங்கள் பலமான தலைவர்கள்னு ஏற்றுக்குவீங்க அப்படின்னா நான் அப்படியான ஆள் கிடையாது அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறார். அதே மாதிரி அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு நான் வந்து எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திப்பேன், வெளிநாடுகளுக்கு போவதாக இருந்தால் விமான நிலையத்தில் கூட பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிட்டு தான் போனேன் அப்படிங்கிற விளக்கங்கள்லாம் கூட மன்மோகன் சிங் இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நிதியமைச்சராக இருந்ததிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பிரதமராக இருந்த இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற இடத்துல பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய கருத்தியலின் கீழ் நின்று ஒரு தெளிவான பாதையில் வடிவமைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதும் இன்னைக்கு நம்மளால் உணர முடியுது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து வெறும் பொருளாதாரம், ஜிடிபி இப்படி யோசித்தவர் கிடையாது. சாதாரண மக்கள், கல்வி, சுகாதாரம், கிராமப்புற ஏழைகளுக்கான அடிப்படை வசதிகள், அவர்களுக்கான பொருளாதாரத்தை உயர்த்துவது, இதற்காகவெல்லாம் அவர் சிந்திச்சார் அப்படிங்கிறதும் இந்த பத் அவருடைய பத்தாண்டுகள ஆட்சிகளை ஆய்வுக்குட்படுத்துகிற பொழுது தெல்ல தெளிவாகவே தெரியும். அடிப்படையில் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை அதிக அளவில் ஜி கிட்டத்தட்ட அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி பத்து சதவீதம் வரைக்கும் போயிருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இந்தியாவுடைய கட கடந்த கால வரலாறுகளோட ஒப்பிடுகிற பொழுது தெல்ல தெளிவாகவே தெரியுது. ரெண்டு வகையிலான ஒரு திறந்த பொருளாதாரத்தை முன்வைத்தவர், தாராளமயத்தை ஊக்குவித்தவர், கொண்டு வந்தவர் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டாலும் அவர் அடிப்படையில் அது ஏழைகளுக்காக பயன்படக்கூடியதா, சமத்துவத்தை நோக்கிய வளர்ச்சியை உருவாக்கக்கூடியதா, எல்லோருக்குமான வளர்ச்சியை சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் வறுமை ஒழிக்கப்பட்டு ஏழைகளை முன்னேற்றியவர், எல்லோருக்குமாக சிந்தித்தவர், எல்லோருக்குமான வளர்ச்சியை உருவாக்கியவர் அப்படிங்கிறது தான் அவருடைய காலம் குறித்து இந்தியா நினைவு கூறும் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. சமூக சமத்துவத்துடன் கூடிய பொருளாதார வளர்ச்சி தான் தன்னுடைய பொருளாதார கொள்கையாக கொண்டு அவர் செயல்பட்டார். பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது மனித வளர்ச்சியுடைய சம்பந்தப்பட்டது. சாமானிய ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சி தான் ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியிலையும் முக்கியமானதாக இருக்கும். அதுதான் நியாயமான வளர்ச்சியாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து திட்டமிட்டு செயல்பட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய காலத்தின் முக்கியமானதாகவும் இந்தியாவின் வளர்ச்சியிலும் இந்தியாவின் ஏழைகளின் பசியாற்றினார் அப்படிங்கிறது தான் அவரை நினைவு கூறுவதற்கான முக்கியமான காரணமாக வரலாற்றில் இருக்கும். இதுபோல் பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.